நமக்கு கிறிஸ்துவின் சிந்தை உண்டாகணும். சொல்லுங்க, ஆண்டவர் அதான் சொல்றாரு. நான் மாத்திர உன்னால முடியாததுன்னு எதுவுமே இல்லை. எதை சொன்னாலும் என்னால் முடியும். எனக்குள் இருக்கிற கர்த்தர் இதை செய்ய எனக்கு பலன் தருவார். உங்களை தேடி வருகிற ஒவ்வொரு சேலஞ்சையும் எடுத்துக்கங்க. நீங்க ஒரு சேலஞ்சை போய் எடுக்கணும்னு நீங்க போகும் பொழுது get prepared to the maximum. ஒரு காரியத்தை நான் செய்ய செய்வேன் அப்படின்னு சொல்லி ஆஃபீஸ்லேயோ இல்லாட்டா எங்கேயோ நீங்கள் ஒன்று செய்யணும்னு நீங்களே போகும் பொழுது கெட் ப்ரிப்பேர்டு. ஆனால் ஒரு காரியம் உங்களிடத்துல வரும் பொழுது அவருடைய கிரேஸ் உங்களை தாங்கும். ஆமேன். கோலியாத்து வந்துட்டான், கிரேஸ் தான். கிரேஸில் தா தாவீது கோலியாத்தை ஜெயிச்சிட்டான். ஏன்னா தாவீதுக்குள்ள கிறிஸ்துவின் சிந்தை இருந்தது, தேவ சிந்தை இருந்தது. கர்த்தர் உங்களை மேன்மையாய் மாற்றணும். எனக்கு கிறிஸ்துவின் சிந்தை இருக்கு. சொல்லுங்க, எனக்கு கிறிஸ்துவின் சிந்தை இருக்கு.